வணக்கம். KARAI MURASU செய்திகள். காரைக்காலில் சாலைகளில் தினமும் உயிர் பலி வாங்கும் கால்நடைகளுக்கு புதுச்சேரி அரசு தீவனத்துடன் கூடிய கொட்டடியை அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் முப்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மிக்க காரைக்கால் அசுர வளர்ச்சியை கண்டிருக்கிறது. சின்னஞ்சிறு பகுதியில் ஏராளமான கல்வி மையங்கள், வணிக நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இவைகள் தவிர ரயில் நிலையம், புதுச்சேரி பல்கலைக்கழக கிளை, N I T நிறுவனம், ஜிப்மர், அதானி துறைமுகம், வேளாண் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு கல்வி மையங்களால் காரைக்கால் வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் போக்குவரத்து வசதியில் சுமார் ஐம்பது வருடங்கள் பின்தங்கியே காணப்படுகிறது. பிரெஞ்சுக்காரர்கள் அமைத்த சாலை மீது ஒப்பந்தக்காரர்களால் போடப்படும் சாலைகள் போட்ட சில மாதங்களில் கந்தல் துணியை போய் நைந்து போவதும் ஒரு சாபக்கேடாக நீடிக்கிறது. குருவி தலையில் பூசணிக்காயை வைத்தது போன்று வளர்ச்சியற்ற சாலைகளில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்கின்றன. குறைந்த போலீசார் போக்குவரத்தை கட்டுப்படுத்தினாலும் பிதுங்கி வழியும் போக்குவரத்தை பொதுமக்கள் தினமும் சகித்தபடியே கடந்து செல்கின்றனர். ஆனாலும் சாலைகள் முழுவதும் நிரம்பி வழியும் கால்நடைகள் எல்லை மீறிய சாலை விபத்துக்கு முதல் காரணமாய் நிற்கின்றன. மாடுகள், குதிரைகள், எருமைகள், பன்றிகள், நாய்கள் போன்ற கால்நடைகளால் வாகன ஓட்டிகள் வனப்பகுதியை கடந்து செல்கின்ற அனுபவத்துக்கு ஆளாகின்றனர். கடந்த பத்தாண்டுகளில் கல்லூரி, பள்ளி மாணவர்கள், அரசு ஊழியர்கள், கூலி தொழிலாளர்கள் என்று கால்நடைகளால் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகியுள்ளன. ஆயிரக்கணக்கில் ஊனமுற்று நடமாடிக் கொண்டிருக்கின்றனர். மருத்துவர்கள், துறைமுக தொழிலாளர்கள் சாலை விபத்தில் இறந்துள்ளனர். சாலைகளில் திரியும் கால்நடைகளை அப்புறப்படுத்த, கட்டுப்படுத்த நகராட்சியில் கடுமையான சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த சட்டங்களை அரசியல் என்ற இரும்பு கரங்கள் ஒடுக்கியபடி உள்ளன. பலம் வாய்ந்த நகராட்சி சட்டங்களை வைத்துக்கொண்டு அதிகாரிகள் கால்நடைகளால் நேரும் உயிர் பலிகளை சகிக்க முடியாமல் கண் கலங்கி நிற்கின்றனர். முந்தைய நாட்களில் இருந்த கால்நடைகளை அடைக்கும் பட்டிகள் மீண்டும் திறக்கப்பட வேண்டும். கால்நடைகளை அலட்சியமாக திரியவிடுவோருக்கு அபராதம், சிறை தண்டனை நடைமுறைக்கு வர வேண்டும். சாலை, மருத்துவமனை, பள்ளிகள், கலெக்டர் அலுவலகம், வயல்வெளிகளில் திரியும் கால்நடைகளுக்கு புறநகர் பகுதியில் கொட்டடியை அரசு நிறுவன வேண்டும். தீவனம், குடிநீருடன் பராமரிக்கப்படும் கால்நடைகளுக்கு உரிய கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். இந்த ஒரு நடவடிக்கையை கால்நடைகளால் சாலைகளில் தினமும் உயிரை விடும் பொதுமக்களை பாதுகாக்கும் என்ற எண்ணம் காரைக்கால் மாவட்ட மக்களிடையே வலுத்துள்ளது. KARAI MURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் தம்பி மாரிமுத்து.